Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம வரிசையாக வீடியோஸு விளக்கம் ப்ளஸ் அதுக்கான ஃப்ரீ பிடிஎஃப் கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி யூனிட் சிக்ஸ் வரைக்கும் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிருச்சு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது யூனிட் செவன். இந்த யூனிட் செவன்லையும் தமிழின் தொன்மை, சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள் பார்க்குறோம். ஏன் திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணி நான் சொல்லிட்டு இருக்கேன்னா, வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பீங்க, அவங்களுக்காக தான் நான் ரிப்பீட் பண்ணுறேன். இந்த தமிழின் தொன்மை சிறப்புகளில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லெசன் கொடுத்துருந்தேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பதினஞ்சாவது லெசன், அதாவது லாஸ்ட் லெசன் பார்க்குறோம். இதோட இந்த தலைப்பு ஃபுல்லாகவே கவர் ஆகுது. ஆல்ரெடி நம்மளோட சேனலில் இந்த யூனிட் செவனுக்குன்னு சொல்லி செவனில் திருக்குறளுக்கு மட்டும் தனியாக ஒரு பிளேலிஸ்ட் போட்டிருந்தோம். அந்த வகையில் திருக்குறள் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிருச்சு. இன்னைக்கு இந்த மேற்கோள்கள்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த தலைப்பும் நான் கொடுத்து முடிச்சிருவேன், திருக்குறள் முடிஞ்சிரும். அதே மாதிரி ஆல்ரெடி இந்த அறநூல்கள் தொடர்பான செய்திகள் ஔவையார் பாடல் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். இன்னைக்கோட இந்த தமிழின் தொன்மை, இந்த எல்லோ மார்க் பண்ணியிருக்கையில இதுவும் முடிஞ்சிரும். அப்போ தமிழ்ல மொத்தத்துக்கே ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருந்து இப்போ வரைக்கும் பேலன்ஸ் இருக்கிறது இந்த போர்ஷன் மட்டும்தான், தமிழ் அறிஞர்களும் தொண்டும். இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று இல்லை மேக்சிமம் ரெண்டு மூணு இவ்வளோதான் இருக்கும். நம்ம டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்குள்ள இது ஃபுல்லாகவே முடிஞ்சிரும். உங்களுக்கு கால் ஃபார் வர்றதுக்கு ஒன் மந்த் இருக்குது. நம்ம ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே முடிச்சிடலாம். அதனால நீங்கள் பயப்பட தேவையில்லை. கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். அந்த ரிமைனிங் ஃபிஃப்டீன் டேஸில் இது எல்லாத்தையும் ஒரு தடவை ரிவைஸே ரிவிஷனே நீங்கள் பண்ணி முடிச்சிடலாம். ஓகேவா? சரி, இப்போ இது எல்லாத்துக்கும் யூனிட் ஒன்னுலேருந்து இது வரைக்கும் இருக்கிற எல்லாத்துக்கும் நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் விளக்கம் ப்ளஸ் அந்த அதை ஒவ்வொரு வீடியோவுக்கும் கீழேயும் அதோட டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் இருக்குது, போய் செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ஸ்டார்டிங்லேருந்து படிங்க. நீங்கள் பாட்டுக்கு எங்கெல்லாம் வீடியோ இருக்கோ அந்த அங்கங்கே கண்ணுக்கு தெரிகிற வீடியோஸ் எடுத்து படிக்காதீங்க. எப்பயுமே சிலபஸ் எடுத்து கையில் வச்சுக்கிட்டு வரிசையாக பாருங்க. அப்போ தான் எதுவுமே மிஸ் ஆகாமல் உங்களுக்கு நீங்கள் வந்து கவர் பண்ண முடியும். ஓகே, இன்னைக்கு பார்க்க போகிற லெசன் வந்து உயர்தனி செம்மொழி. டென்த்து ஸ்டாண்டர்டில் டேர்ம் ஒன்ல இருக்கிற ஒரு லெசன் தான் இது. ரொம்ப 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 முக்கியமான ஒரு லெசன். செம்மொழின்னே நம்ம அதில் சிலபஸில் டைட்டில் கொடுத்துருக்கிறதுனால புது புக்கில் இருந்த செம்மொழியும் இந்த உயர்தனி செம்மொழின்றதுல இருந்தும் கண்டிப்பாக கொஷின்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால இந்த லெசன் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. ஓல்டு புக் சிலபஸில் இருக்கும்போதெல்லாம் இந்த லெசன்லேருந்து ரெண்டு மூணு கொஷின்ஸ் எல்லாம் வந்திருக்கு. ஓகே, பாருங்க. வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றுவார் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அப்ப இந்த கொட்டேஷன் சொன்னது யாரு அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார்.
தமிழ் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இலக்கிய வளமிக்க மொழி. காலத்தால் மூத்த மொழி, தனித்தன்மையால் மிடுக்குற்று செம்மொழியாய் திகழ்கிறது. திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய அஹ், தூய்மொழி தமிழ் செம்மொழியாம் என்று பரிதிமாற் கலைஞர் செம்மொழிக்கு இலக்கணம் வகுத்துள்ளார். செம்மொழி பட்டம் இப்பதான் கொடுத்தாங்க. ஆனா பரிதிமாற் கலைஞர் அப்பயேவும் திருந்திய மொழி, பண்பான மொழி, சீர்திருத்தமும் நாகரிகமும் பொருந்திய தூய்மையான மொழி நம்ம தமிழ் மொழியான செம்மொழின்னு அன்னைக்கே சொல்லியிருக்காரு. தொன்மை, முன்மை, நுண்மை, திண்மை, எண்மை, ஒண்மை, இனிமை, தனிமை, இளமை, வளமை, தாய்மை, தூய்மை, மும்மை, செம்மை, இயன்மை, வியன்மை என வரும் பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி. இது எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனா ஒரு மொழி வந்து செம்மொழியை தகுதி பெறுறதுக்கு பதினாறு குவாலிட்டிஸ் வந்து அதுக்கு இருக்கணும். அது எல்லாமே தமிழுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுவே நம்மொழி அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா பாவாணர். பாவாணர் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ ஃபர்ஸ்ட் இந்த கொட்டேஷன்லயே நம்மளுக்கு வந்து எத்தனை இருக்கு? ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்லயே மூணு இது இருக்கு. ஃபர்ஸ்ட் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் சொன்னது ஒரு கொட்டேஷன், அப்புறம் பரிதிமாற் கலைஞர் சொன்னது ஒண்ணு, கடைசியில ஆஹ் இது எல்லாமே இத்தனை தன்மைகளை கொண்டதுதான் செம்மொழின்னு சொன்னது வந்து பாவாணர். இந்த மூணையும் தெரிஞ்சுக்கோங்க. அப்ப செம்மொழிக்கு பதினாறு தகுதிகள் இருக்குன்னு சொன்னது யாரு அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்பாங்க. அப்படி கேட்டாலும் நீங்க பாவாணர் அப்படின்றது தெரியணும். நெக்ஸ்ட் நிலைத்த மொழி. உலகில் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன என்பர் மொழி நூலார். கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கும் மேல இருக்கு. எதையுமே அக்யூரேட்டா சொல்லல, அவங்க அப்ராக்சிமேட்டா தான் சொல்றாங்க. இவற்றுள் இலக்கண இலக்கிய வளமுடைய மொழிகள் மூவாயிரம். அதுல பாதிக்கு பாதி தான் இலக்கணம், இலக்கியம், எழுத்து ஃபார்மேட்டு எல்லாம் ப்ராப்பரா இருக்கிறதுன்னு பார்த்தா அதுல பாதி தான். இவற்றுள்ளும் ஈராயிரம் ஆண்டுகட்கும் மேற்பட்ட வரலாற்று தொன்மையுடைய மொழிகள் ரொம்ப சிலவே. இதுல ரெண்டாயிரம் வருஷம் பழமையான மொழிகள்னு பார்த்தா அந்த மூவாயிரம் மொழிகள்ல ரொம்ப ரொம்ப கம்மியானது மட்டும்தான் ரொம்ப பழமையானதா இருக்கு. அதுல தமிழ், சீனம், சமஸ்கிருதம், லத்தீன், இப்ரு, கிரேக்கம் ஆகியன எல்லாம் வரும். இவற்றுள் லத்தீனும் இப்ருவும் வழக்கிழந்து போயின. லத்தீன்ல இருந்து தான் நிறைய வார்த்தைகள் நம்ம இதுல மாறி வந்திருக்குன்னு நம்ம படிப்போம் அப்பப்ப. நம்ம இதுல மட்டும் கிடையாது, இங்கிலீஷ்ல எல்லாத்துலயும் லத்தீன் வேர்ட்ஸ் வந்து நிறைய அதுல ஸ்ப்ரெட் ஆகி இருக்கு. ஆனா அப்படி இருந்தும் கூட வழக்கிழந்து போயிருச்சு. இப்ப லத்தீன்ல வந்து பேசுறதோ இதோ வந்து ரொம்ப இல்லாம போயிருச்சு. இன்றும் நிலைத்து நிற்கும் மொழிகளுள் நம் தாய்மொழியும் ஒன்று. ஆனா நம்ம தமிழ் மொழி அப்படி இல்லை, நிலைச்சிருக்கு. ஒரு மொழி நிலைத்து நிற்பதற்கு அதன் பழமையையும் வளமையும் மட்டும் போதா. அம்மொழி பேச்சு மொழியாக, எழுத்து மொழியாக, ஆட்சி மொழியாக, நீதிமன்ற மொழியாக, பயிற்று மொழியாக நிலை பெற்றிட வேண்டும்.
பாருங்க, சும்மா பழமை இருக்கு, எங்க அந்த த மொழியில வளமை இருக்குன்னு மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தா அது காலகாலத்துக்கெல்லாம் இருக்காது. என்ன இருக்கணும்? பேசிக்கிட்டே இருக்கணும், எழுதிக்கிட்டே இருக்கணும். அந்த மொழி அடுத்தடுத்த ஜென்ரேஷனா ஆட்சி மொழியா அதை வைக்கணும். சட்டமன்றங்கள்ல அதை பேசணும், நீதிமன்றங்கள்ல பேசணும். பிள்ளைங்க படிக்கிறாங்கல்ல, அந்த பயிற்று மொழியா, மீடியமா, தமிழ் மீடியம் அப்படின்ற ஒண்ணு இருக்கணும் எப்பயுமே. இதெல்லாம் இருந்தாதான் ஒரு மொழி வந்து காலகாலத்துக்கும் கண்டினியூ ஆயிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இலக்கிய வளம், இலக்கண இலக்கண அரண், மிகுந்த சொல்வளம், வரலாற்று பின்னணி, தனித்து இயங்கும் மாண்பு, காலத்திற்கேற்ற புதுமை என பல வகைகளிலும் சிறப்பு பெற்றிருத்தல் வேண்டும். இதெல்லாம் பார்க்கும்போது தமிழ் மொழிக்கு இது எல்லாமே இருக்குன்னு சொல்றாங்க. பாருங்க, செம்மொழி தகுதிப்பாடுகள்: தொன்மை, பிறமொழி தாக்கமின்மை, தாய்மை, தனித்தன்மை, இலக்கிய வளம், இலக்கண சிறப்பு, பொதுமை பண்பு, நடுவு நிலைமை, பண்பாடு, கலை பட்டறிவு வெளிப்பாடு, உயர் சிந்தனை, கலை இலக்கிய தனித்தன்மை வெளிப்பாடு, மொழி கோட்பாடு என பதினோரு தகுதி கோட்பாடுகளை அறிவியல் தமிழறிஞர் முஸ்தபாவும் மொழி வல்லுநர்களும் வரையறுத்துள்ளனர். அப்போ செம்மொழிக்கு பதினாறு கூறுகள் இருக்குன்னு சொன்னது வந்து பாவாணர். பதினொன்னு இருக்குன்னு சொல்லி வரையறுத்தது யாருன்னு கேட்டா முஸ்தபா, தமிழறிஞர் முஸ்தபா அப்படிங்கிறவரு. அப்ப இதை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்ப அந்த பிக்சர் பாருங்க, ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொன்ன அந்த லெமூரியா கண்டம், அந்த பிக்சர் தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. அந்த காலத்துல இருந்துச்சு. இது குமரி கண்டம் சொல்லுவாங்க. அங்கதான் முதல் ம- மனிதர் உருவானாரு. அந்த முதல் மனிதனும் தமிழன் தான் அப்படின்னு சொன்னதுதான் இது. இப்ப இந்த லெசன்ல மிச்சம் இருக்க எல்லாமே என்னன்னா இந்த பதினோரு கோட்பாடுகளை பத்தி தான். தமிழுக்கு இந்த பதினொன்னும் இருக்கா அப்படின்றதான் நாங்க கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் தொன்மை. தொன்மையான மொழி நம்மளுக்கே தெரியும், பல வருஷம் தான் ஆல்ரெடி பார்த்துட்டே இருக்கோம். முதல் மாந்திய மாந்தன் தோன்றிய இடம் குமரி கண்டம். அவன் பேசிய மொழி தமிழ் மொழியே என்கின்றனர் ஆய்வாளர். அக்குமரி கண்டத்தில் முதல் இடை தமிழ் சங்கங்கள் அமைத்து தமிழர் மொழியை வளர்த்தனர். முதல் சங்கமும் இடைச்சங்கமும் இந்த குமரி கண்டத்துலதான் நடந்துச்சுன்னு சொல்றாங்க. கடைச்சங்கம் தான் இப்ப இருக்கிற மதுரையில நடந்துச்சு இல்லையா? ஆனா முதல் சங்கமும் இடைச்சங்கமும் நடந்தது இந்த முதல்ல இருந்த குமரி கண்டத்துல. இந்நிலப்பகுதி கடல்கோளால் கொல்லப்பட்டதால் தமிழ் சான்றோரால் மூன்றாவது தமிழ்ச் சங்கம் இன்றைய மதுரையில் தோற்றுவிக்கப்பட்டது. இது மூவாயிரம் ஆட்களுக்கு முன்பு நிகழ்ந்தது என்பர். உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழை அதன் தொன்மை கருதி என்றுமுள தென்தமிழ் என்றார் கம்பர். அந்த பகுதி வந்து கடற்கோளால் அழிஞ்சிட்டதுனாலதான் இப்ப மூன்றாவது கடை சங்கத்தை வந்து வந்து மதுரையில. அப்ப முதல் ரெண்டும் அங்க நடந்திருக்குன்றது ப்ரூஃப் அப்பயே அவங்க நம்பினதுனாலதான் மூன்றாவது சங்கத்தை மதுரையில நடத்தியிருக்காங்க. இல்ல அவங்க அதுதான் ஃபர்ஸ்ட்னு சொல்லி நடத்தியிருக்கலாம் இல்லையா மதுரையில? அப்படி இல்ல, ஃபர்ஸ்ட் ரெண்டு இதுவும் வந்து அங்க நடந்ததுக்கான ப்ரூஃப் அவங்ககிட்ட இருந்திருக்கு.
அதே மாதிரி என்றும் உள தென்தமிழ், என்னைக்கும் இருக்கு, பல காலமா இருக்குன்னு கம்பரே சொல்லியிருக்காரு. கம்பர் ராமாயணம் எழுதுனதே கிட்டத்தட்ட எத்தனை நூற்றாண்டு. அப்படி இருக்கும்போது அவரே அப்படி சொல்லியிருக்காருன்னா அதுக்கும் பல வருஷத்துக்கு முன்னாடி, நூற்றாண்டுக்கு முன்னாடி தமிழ் இருந்திருக்குன்றது ப்ரூவ் ஆகுது. என்று முல தென்தமிழ் சொன்னது யாருன்னு கேட்பாங்க, கம்பர், ஞாபகம் வச்சுக்கோங்க. பிறமொழி தாக்கமின்மை. கால சூழலே மொழி கலப்பினை ஏற்படுத்துகிறது. ஆங்கிலத்தில் எண்ணற்ற பிறமொழி சொற்கள் கலந்துள்ளன. வடமொழியிலும் தமிழ், பிராகிருதம், பாலி மொழி சொற்கள் கலந்துள்ளன. இவ்வாறே தமிழிலும் பிறமொழி சொற்கள் கலந்துள்ளன. பிறமொழி சொற்களை நீக்கினால் பல மொழிகள் இயங்கா. ஆனா தமிழ் ஒன்றே பிறமொழி சொற்களை நீக்கினாலும் இனிதின் இயங்க வல்லது. மிகுதியான வேர் சொற்களை கொண்ட மொழி தமிழ். அவ்வேர் சொற்களை கொண்டே புத்தம் புது கலைச்சொற்களை தமிழ் மொழியால் உருவாக்கி கொள்ள முடியும். பாருங்க, ஏன் வந்து இதை ரீட் பண்ணி ரீட் பண்ணி நான் சொல்றேன்னா, நிறைய பேர் வந்து கேட்டே படிப்பீங்க, புக்ஸ் இருக்காது. அதனாலதான் நான் ஃபுல்லாவே ரீட் பண்ணிட்டு சொல்றேன். உங்களுக்கு கொஞ்சம் போரிங்கா இருக்க மாதிரி தோணுச்சுன்னா நீங்க வந்து ஸ்கிப் பண்ணிட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்றதை மட்டும் கூட கேட்டுக்கோங்க. இல்லை நீங்களே படிச்சுக்குவீங்கனாலும் நீங்களே படிச்சுக்கோங்க. It's well and good. ஓகேவா? பாருங்க, பிற மொழி தாக்கமின்மை. மற்ற மொழியோட தாக்கம் இல்லாம ஒரு மொழி இயங்கணும். தமிழ்ல அப்ப வேற மொழிகளே இல்லையா மேடம்னா இருக்கு, எல்லாமே கலந்து இருக்கு. ஆனா ஒருவேளை அதை எல்லாமே நீக்குனா கூட நம்ம அந்த வார்த்தைகளே இல்லாம அதுக்கு பதிலா சுத்தமான தமிழ் வார்த்தைகளை போட்டு நம்மனால பயன்படுத்த முடியும். லட்ச் லக்ஷ்மி அப்படிதான் எழுத முடியுமா? அப்படிலாம் இல்ல, லக்குமின்னு எழுதிட்டு போயிடலாம். விஷம் அப்படின்னு தான் எழுத முடியுமா? இல்ல விடம், நஞ்சு அப்படி எழுதிட்டு போயிடலாம். சரி, அதான் என்ன சொல்றாங்கன்னா, மற்ற மொழிகளோட தாக்கம் ஆல்ரெடி கம்மி தான். அப்படியே இருந்தா கூட அதை அதை நீக்கிட்டாலும் தமிழால தனித்து இயங்க முடியும். ஏன்னா தமிழ்ல வேர்ச்சொற்கள் அதிகம். அந்த வேர்ச்சொற்களை வச்சு நான் எவ்வளவு வார்த்தைகளை வேணாலும் உருவாக்கலாம். ஒரு வேர்ச்சொல்லை வச்சு என்னால வினைமுற்று, வினையாளனையும் பெயர், பெயரெச்சம், வினையெச்சம்னு எத்தனை வார்த்தையும் உருவாக்கலாம் இல்லையா? அதுதான் அவங்க சொல்றாங்க. தாய்மை. தமிழ் மொழியானது திராவிட மொழிகளான கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளுவம் முதலிய மொழிகளுக்கு தாய்மொழியாக திகழ்கிறது. அது பிராகுயி முதலான வடபுல மொழிகளுக்கும் தாய்மொழியாக விளங்குகிறது என்பார் கால்டுவெல். கால்டுவெல் தான் என்ன சொல்றாரு, திராவிட மொழிகள்னு ஒரு குரூப் இருக்கு இல்லையா, சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ்க்கு, அந்த மொழிகளுக்கு எல்லாத்துக்கும் தாய்மொழி தமிழ் தான் அப்படின்னு சொல்றாரு. ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி எண்ணூறு மொழிகளுக்கு வேர்ச்சொற்களையும் நூற்றி எண்பது மொழிகளுக்கு உறவு பெயர்களையும் தந்துள்ளது தமிழ். பாருங்க, இது ரொம்ப முக்கியம். இப்படியே எழுத்தாவே இருந்தா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால உங்களோட புக்லயும் நீங்க இதே மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. ஆயிரத்தி எண்ணூறு மொழிகளுக்கு வேர் சொல்லையும் நூற்றி எண்பது மொழிகளுக்கு உறவு பெயர்களையும் தந்துள்ளது. அப்ப பாருங்க, இதுல பத்து பர்சன்டேஜ்.
ஆயிரத்தி எண்ணூறுக்கு வேர்ச்சொற்கள் கொடுத்துருக்கு. நூத்தி ஐம்பது மொழிகளுக்கு உறவு பெயர்கள். உறவு பெயர்னா ரிலேஷன்ஷிப், அம்மா அப்பா மாமா மாமி இப்படிலாம் சொல்றாங்க இல்லையா, இதெல்லாம் தமிழ்ல இருந்து போனது. ஆதலால் உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக திகழ்கிறது தமிழ் என்பது பெருமைக்கு உரிய ஒன்று. அடுத்தது தனித்தன்மை. இயல், இசை, நாடகம் என்னும் முப்பெரும் பிரிவுகளை கொண்டது தமிழ். தமிழர் அகம் புறம் என வாழ்வியலுக்கு இலக்கணம் வகுத்தனர். திருக்குறள் மாந்தர் இனத்திற்கே வாழ்வியல் நெறிமுறைகளை வழி வழி வகுத்து வகுத்து அளித்தது. சாரி உலகில் பேசப்படும் மொழிகளுள் தமிழின் பழமையையோ அதன் பெருமையையோ எம்மொழியும் நெருங்க இயலாது. தமிழ் மொழி இரவா இலக்கிய இலக்கண வளங்கொண்டு தனக்கென தனி நோக்கும் போக்கும் கொண்டுள்ளது. இவை யாவும் தமிழ் மொழியின் தனித்தன்மைகளே. இதோட தனித்தன்மை என்ன? இயல், இசை, நாடகம்னு முப்பிரிவா பிரிக்கப்பட்டிருக்கு. அதாவது இயல் வந்து நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். இயல் வந்து மனசை மகிழ்விக்கும், இசை வந்து இந்த மாதிரி ஒவ்வொன்றும். அதாவது ஒரு மனிதனை முழுசா வந்து ஹம் மாத்துறதுக்கு எல்லாமே இங்க இருக்கு, தமிழ்ல இருக்கு. அதுமாதிரி அகம் புறம்னு ரெண்டா இருக்கு. பர்சனல் லைஃப்ல எப்படி இருக்கணும், வெளியே எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தமிழ்ல வந்து அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் இலக்கணம் வகுக்கப்பட்டிருக்கு. அத்தகைய தனித்தன்மை வாய்ந்த ஒரு மொழி. அடுத்தது ஐந்தாவது இலக்கிய வளம், இலக்கண சிறப்பு. உலக இலக்கியங்களுள் முதன்மை பெற்றுள்ளவை சங்க இலக்கியங்கள். அவற்றின் மொத்த அடிகள் இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது. இது ஒரு வாட்டி கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்கப்பா, ஒரு வாட்டி இல்ல டூ டைம்ஸ் கேட்டிருந்தாங்க இது வரைக்கும். மொத்த அடிகள் இல்ல மொத்த சங்க இலக்கியங்களோட அடிகள் லைன்ஸ் ஃபுல்லா எண்ணி சொல்லியிருக்காங்க இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது மொத்தம். அக்காலத்தே இவ்வளவுக்கு விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் உலகில் வேற எந்த மொழியிலும் இல்லை என்பது உலக இலக்கியங்களை ஆய்ந்த கபில் கமில் சுபலவில் என்னும் செக் நாட்டு மொழியியல் பேரறிஞர் முடிவு. அதாவது என்னன்னா, கபில் சுபலவில்னு ஒருத்தர் செக் நாட்டை சேர்ந்தவர். அவர் என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு லென்த்தியான இவ்வளவு லென்த்தியான வரிகள் கொண்ட மொத்த சங்க இலக்கியங்கள் இருக்கிற மாதிரி ஒரு நூல் வேற எந்த மொழியிலுமே இல்லை இவ்வளவு டீட்டெயிலா அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது மேக்ஸ் முல்லர் என்பவர் மொழி நூலாரோ தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்றும் அது தனக்கே உரிய இலக்கண செல்வங்களை பெற்றிருக்கும் மொழி என்றும் பாராட்டி இருக்கிறார். உலக இலக்கியங்கள் எவற்றிற்கும் இல்லாத தனிச்சிறப்பு சங்க இலக்கியங்களுக்கு உண்டு. அவை தொன்ம கருத்துக்களின் அடிப்படையில் எழுதாமல் மக்கள் வாழ்வியல் நெறிகளை வெளிப்படுத்தின. ஆதலால் சங்க இலக்கியங்களை மக்கள் இலக்கியம் எனலாம். மாக்ஸ் முல்லர் என்ன சொல்றாரு? அதாவது பண்பட்ட மொழி, தமிழே மிகவும் பண்பட்ட மொழி அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்பாங்க. அது வந்து மாக்ஸ் முல்லர். இதுக்கு சங்க இலக்கியங்களுக்கு இன்னொரு பேரு மக்கள் இலக்கியம்.
நெக்ஸ்ட் பாருங்க, தமிழ் மொழியின் இலக்கண அமைப்பானது தனிச்சிறப்புடையது. மத்த எல்லாத்துலயும் கிராமர் இருக்கு, ஆனா தமிழ்ல இருக்க கிராமர் ஒரு தனி சிறப்புடையது. நுண்ணிய அறிவை உண்டாக்க வல்லது, நல்ல டீப் நாலேஜ் நம்மளுக்கு கொடுக்கும். தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என்பார் கெல்லட். ஓகேவா? தமிழ் இலக்கணத்தை படிக்க படிக்க ஆஹ் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஒருத்தர். அவர் பேர் என்ன அப்படின்னா கெல்லட். இந்த மாதிரி பேருக வருது இல்லையா, அது எல்லாமே மார்க் பண்ணிக்கோங்க. நமக்கு கிடைத்த இலக்கண நூல்களுள் மிக பழமையானது தொல்காப்பியம். எழுத்து, சொல், பொருள் ஆகிய மூன்றனுக்கும் இலக்கணம் கூறுகிறது. தொல்காப்பியரின் ஆசிரியராகிய அகத்தியர் எழுத்து, சொல், பொருள், அதாவது பாருங்க, தொல்காப்பியத்தோட ஆசிரியர் இல்ல, தொல்காப்பியத்தோட ஆசிரியர் தொல்காப்பியர். அந்த தொல்காப்பியருக்கு யாரு ஆசான் அப்படின்னா அகத்தியர் தான் அவரோட ஆசான் அப்படின்னு சொல்றாங்க. இவரேவும் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஆகிய ஐந்து இலக்கணங்களையும் எழுதியிருக்கார். அந்த நூலுக்கு தான் அகத்தியம் அப்படின்னு பேரு. அறிவியல் முறையில் அமைந்த இத்தகைய இலக்கண நூல்கள் தோன்ற வேண்டும் என்றால் குறைந்தது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாவது தமிழ் மொழி தோன்றி செம்மை நிலை பெற்றிருத்தல் வேண்டும். அத்தகைய இலக்கண இலக்கிய வளமுடையது தமிழ் மொழி. இப்போ ஒரு இலக்கணத்தை இப்படி அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு இவ்வளவு அழகா நீட்டா ஒரு புக்கு எழுதி கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கும் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் இருந்திருக்கணும். அதனாலதான் இவ்வளவு தூரம் அதை பத்தி ஆராய்ச்சி எல்லாம் பண்ண முடியுது இவ்வளவு டீப்பா. அப்படி இருக்கும்போது தமிழ் எவ்வளவு செம்மையான மொழி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஆறாவது பொதுமை பண்பு. தமிழர் தமக்கென வாழா பிறருக்குரிய குறியாளராக வாழ்ந்தனர். ஒன்றே குலம் என போற்றினர். தீதும் நன்றும் விளைவது அவரவர் செயலால் என்று உணர்ந்தனர். செம்புல பெயர் நீர் போல அன்புள்ளம் கொண்டனர். இவ்வாறான பொதுமை அறக்க அறக்கலை அறங்களை தமிழ் இலக்கியங்கள் கூறுகின்றன. அவை உலகத்தால் போற்றப்படுகின்றன. அதாவது அந்த காலத்துல நம்ம பார்த்தோம்னா வேற வேற மொழிகள்ல எல்லாம் அவங்க நாட்டு மக்களை பத்தி மட்டும்தான் எழுதுவாங்க. மத்தவங்களை எல்லாம் இழிவா எழுதுவாங்க. இந்த மாதிரி ம பொதுமை கருத்துக்கள் வந்து ரொம்ப அதிகமா வரல. செல்ஃபிஷா தான் நிறைய இருந்தாங்க. ஆனா அப்பயே யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு எழுதுனாங்க. உலகம் முழுக்க நம்ம நாடு, உலகத்துல அப்படின்னு நம்ம அப்பயே நம்மளோட சிந்தனைகள் வந்து உலக அளவுல இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. நடுவு நிலைமை. சங்க இலக்கியங்கள் இனம், மொழி, மதம் கடந்தவை, இயற்கையோடு இயைந்தவை, உலகத்தார் ஏற்கும் பொது கருத்துக்கள் உடையவை, மக்கள் சிறப்புடன் வாழ ஏற்ற கருத்துக்கள் மொழிபவை. நடுவு நிலைமை. நம்ம நம்ம நூல்கள் சங்க நூல்கள்லாம் இருக்கு இல்லையா, அறநூல்களா இருந்தாலும் சங்க நூல்களா இருந்தாலும் எடுத்து பார்த்தோம்னா யாரையும் ஒருத்தருக்கு வந்து டிபெண்ட் பண்ணி பாரபட்சமா எழுதப்பட்டது கிடையாது. எந்த ஒரு மதத்தையோ இனத்தையோ மொழியவோ நீங்களே எடுத்து பாருங்க.
ஆஹ் பதினெண் மேல்கணக்கு நூல்கள், ப பத்து பாட்டு எட்டு தொகை, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல இருக்கிற திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, அப்படி எத்தனை இருக்கு, திரிகடுகம், ஏலாதி, சிறுபஞ்ச மூலம், பெரும்பஞ்ச மூலம், எல்லாத்துலயும் காமனான கருத்துக்கள் தான் இருக்குமே தவிர அதுல இந்த இனத்தை சேர்ந்தவங்க, இந்த மொழியை சேர்ந்தவங்க, இந்த மதத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து எதுலையுமே நம்ம கண்டுபிடிக்க முடியாது. இதுதான் நடுவு நிலைமையான இலக்கியங்கள் அந்த காலத்திலேயே எழுதியிருக்காங்க. அடுத்தது பண்பாடு. பண்பாடு, கலை, பட்டறிவு வெளிப்பாடு. சங்க படைப்புகள் வெறும் கற்பனை படைப்புகள் அல்ல, அவை மனித பட்டறிவின் முழு வெளிப்பாடுகள். அறிவுடன் பொருந்தி வருவன, அறத்தோடு நிலையாய் நிற்பன. அவை பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், யான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம், பிறன்மனை நோக்கா பேராண்மை முதலிய பண்பாட்டு நெறிமுறைகளையும் வெளிப்படுத்துகின்றன. பண்பாட பண்பா சங்க அந்த காலத்திலேயே, இப்ப இப்பன்னு எதையுமே சொல்லலப்பா, அந்த காலத்துல சங்க நூல்கள்லயே இதெல்லாம் இருக்கு. அப்படின்னா அன்னைக்கே அவங்க பயங்கரமா எல்லா விஷயங்களும் டெவலப் ஆகி இருந்திருக்காங்க தமிழர்கள். சங்க படைப்புகள் வந்து கற்பனையெல்லாம் கிடையாது. அவங்க அனுபவிச்சு உணர்ந்து எக்ஸ்பீரியன்ஸை தான் ஒரு கதையாகவும் நூல்களாகவும் அவங்க எழுதுறாங்க. அப்ப எந்த அளவுக்கு அதுல வெளிப்பாடு, ஒரு அஹ் கதாபாத்திரத்தை உருவாக்கும் போது அந்த கதாபாத்திரத்தை சுத்தி எவ்வளவு கற்பனைகள், கதைகள், ஒவ்வொன்னுல இருந்தும் ஒரு நீதி கருத்துக்கள் எப்படி எழுதுறாங்க, இதைத்தான் அவங்க சொல்றாங்க. அவ்வளவு பட்டறிவும் வெளிப்பாடு இருந்திருக்கு. ஒன்பதாவது உயர் சிந்தனை. அதாவது கொஞ்சம் எப்பயுமே ப்ராடா திங்க் பண்ணுங்க, ஓப்பன் மைண்டடா இருங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சிந்தனை அந்த காலத்திலே இருந்திருக்கு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என உலக மக்களை ஒன்றிணைத்து உறவுகளாக்கிய உயர் சிந்தனை மிக்கதுதான் புறநானூறு. இதை யாதும் ஊரே யாவரும் கேளீர் எழுதுனது கணியன் பூங்குன்றனார். எந்த நூல்ல அவரோட இந்த பாடல் இருக்குன்னா புறநானூறுல தான் தொகுத்து வச்சிருக்கு. அது உரிமைக்கு உறவுகோல் ஊன்றுகிறது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என திருக்குறள் உலகுக்கு எடுத்துரைக்கிறது. இது மக்கட் பண்பில்லாதாரை மரம் என பழிக்கிறது. இவையெல்லாம் தமிழ் மொழிக்கே உரிய விழுமிய சிந்தனைகள். இப்ப இவர் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு பொதுவா அந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிரையும் சேர்த்து தான் திருவள்ளுவர் சொன்னாரே தவிர தமிழ்நாட்டுல இருக்கிற உயிர்களுக்கு அப்படின்னு அவர் போடல, இந்தியாவுல இருக்க உயிர்களுக்குன்னு போடல. அப்போ உயர்ந்த சிந்தனை இருந்திருக்கு, உலகளாவிய சிந்தனை அந்த காலத்திலேயே. நெக்ஸ்ட் பத்தாவது கலை இலக்கிய தனித்தன்மை வெளிப்பாடு. தமிழ் சான்றோர் மொழியை இயல், இசை, நாடகம் என பிரித்து வளமடைய செய்தனர். மேலும் எளிய குடிமகனையும் குடிமகளையும் காப்பிய தலைவர்களாக்கி காப்பியம் படைத்தனர். குடிமக்கள் காப்பியமான சிலப்பதிகாரம் அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்னும் அறநெறியை உலக ஆள்வோருக்கு உணர்த்துகிறது. இந்நூல் கூறும் கலை நுட்ப செய்திகள் சங்ககால தமிழர்களின் கலை இலக்கிய தனிமை, அதாவது கலை திறமை இலக்கிய திறமையோட ஸ்பெஷல் பாருங்க. இப்ப இங்கிலீஷ்ல இந்த மாதிரி எல்லாம் இருக்குமா? ஒரு சாதாரண ஒரு மனிதனையும் அந்த மனிதரையும் ஒரு மாந்தரையும் அந்த காலத்துலலாம் ராஜாக்களை பத்தி பெருசா எழுதுவாங்க, கடவுள்களை பத்தி எழுதுவாங்க, கடவுளோட அவதாரங்களை வந்து நூல்களா எழுதுறாங்க, அதெல்லாம் வேற. ஆனா ஒரு சாதாரண மனிதனை, ஒரு இப்போ எப்படி சினிமா படம் எடுக்கிறாங்களோ அது மாதிரி ஒரு சாதாரண மனிதர், ஒரு பொண்ணையும் சரி ஒரு பையனையும் பேஸ் பண்ணி ஒரு கதையா எழுதுனதுதான் சிலப்பதிகாரம். அதனாலதான் முதல் முதல்ல இதை வந்து குடிமக்கள் காப்பியம்னு பேர் வச்சாங்க. மக்கள்ல மக்களோட மக்களா வாழ்ந்த ஒருத்தர்களோட கதையை பத்தி சொன்ன ஒரு கதை. இதுல வந்து அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், இந்த வார்த்தை எதுல வருதுன்னு கேட்பாங்க. சிலப்பதிகாரத்துல ரொம்ப முக்கியம். சிலப்பதிகாரத்துல ஒரு மூணு விஷயம் சொல்லியிருப்பாங்க. ஆஹ் உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஓற்று சாரி உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏற்றுவர் போற்றுவர், என்ன வேணாலும் சொல்லலாம். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். மூணாவது ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். இந்த மூணு தான் சிலப்பதிகாரத்தோட மைய கருத்து. அதுல ஒண்ணுதான் இதுல கொடுத்துருக்காங்க. அதுல வந்து எத்தனையோ கலைகள் இருக்கிற மாதிரியும் சிற்பங்கள் இருக்கிற மாதிரியும் அதுல அவங்க ஒவ்வொன்றும் கதையில வந்து கொண்டு வரும்போது நீங்க அதை ப இதை படிச்சாதான் தெரியும் அந்த புத்தகத்தை. அதுல பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கும். அதுல நம்மளோட பண்பாடு கலாச்சாரம் எல்லாமே அடங்குன மாதிரி அது எழுதப்பட்டிருக்கும். இதெல்லாமே தமிழோட தனித்தன்மையை கலைத்திறமைய வந்து நிரூபிக்கிறதுக்காக சான்றுகளா அமையுது. கடைசி ஒண்ணு பதினொன்னாவது என்னன்னா மொழி கோட்பாடு. தொல்காப்பியர் கூறும் எழுத்து பிறப்பு முறைகள் மொழி நூலாரையே வியப்பில் ஆழ்த்துகின்றன. எழுத்து எப்படி உருவாச்சு, எழுத்து பிறக்கும் முறைகளை பத்தி தொல்காப்பியர் சொல்லியிருக்காராம். அதை வந்து நம்ம வாசிச்சு பார்த்தா இப்ப வந்து இந்த மொழி ஆராய்ச்சி பண்ற ரிசர்ச் பண்றவங்களா இருக்காங்கல்ல, அவங்களே அதை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க, எப்படி அந்த காலத்துல இவரால் இவ்வளவு எழுத முடிஞ்சுச்சு அப்படின்னு. இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது என்பார் முனைவர் எமினோ. இப்ப கூட நாங்க அவர் சொன்னதை ஃபாலோ பண்ணி இன்னமும் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு இந்த காலத்து வரைக்கும் பயன்படுற மாதிரி அஹ் தொல்காப்பியத்துல எழுதப்பட்டிருக்குன்னு சொல்றாரு. சொன்னவர் எமினோ, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்காலத்திற்கும் பொருந்தும் மொழியியல் கோட்பாடுகளை வகுத்த தமிழர்தம் மொழித்தரம் ஆராயத்தக்கது. எப்படி திருக்குறள் வந்து எத்தனை ஜென்ரேஷன் ஆனாலும் அதுல சொன்ன கருத்துக்கள் எல்லாருக்கும் பொருந்துமோ, அது மாதிரி ஒரு மொழியை ஆராய்ச்சி பண்ணணும், அந்த மொழியை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வர்றவங்களுக்கு தொல்காப்பியம் வியப்பான ஒண்ணா இருக்கு. அதுல அவ்வளவு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அவங்க இன்னைக்கு பண்ண வேண்டியதை கூட அன்னைக்கு அவர் சொல்லியிருக்காரு. இது வந்து அதுக்கான ஒரு அதான் மொழி கோட்பாடு. ஒவ்வொரு மொழிக்கும் முப்பத்தி மூன்று ஒலிகள் இருந்தாலே போதும் என்பர். ஆனால் தமிழோ ஐநூறு ஒலிகளை கொண்டுள்ளது. ஒரு மொழி வந்து முழுமை அடையணும்னா மினிமம் முப்பத்தி மூணு ஓசை, அந்த ஃபோனிக்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருந்தாலே போதும். ஆனா தமிழ்ல ஐநூறு இருக்குன்னா எவ்வளவு அது சிறப்பானதுன்னு பாருங்க.
அனைத்தையும் எண்ணியவாறு வெளிப்படுத்த போதுமானது என்பார் மொழிநூலார். தமிழ் மொழி கால புதுமையை பெறத்தக்க வல்லது. கணினி பயன்பாட்டிற்கும் ஏற்றது. கணினி பயன்பாடு இப்ப கம்ப்யூட்டர் வந்துருச்சே, தொல்காப்பியரும் திருவள்ளுவரும் கம்ப்யூட்டரை பத்தி சொல்லியிருக்காங்களான்னா இல்ல. ஆனா கலைச்சொற்கள்னு உருவாக்குறது மூலமா நம்ம புதுசா எந்த துறை வந்தாலும் அந்த துறைக்கு தேவையான அறிவியல் சம்பந்தப்பட்ட ஆஹ் சொற்களை வந்து நம்ம கலைச்சொற்களை உருவாக்கிறோம் தமிழ்ல. அதனால நம்ம பயப்பட தேவையில்லை. தமிழ் வந்து என்னைக்கும் அழியாது. இவ்வாறு செம்மொழிக்கான பதினோரு கோட்பாடுகளும் முற்றிலும் பொருந்துமாறு அமைந்த ஒரே மொழி தமிழ் மொழி. தமிழ்ல எல்லா வார்த்தைகளும் இருக்கு. இப்ப நீங்க நம்ம ஆனா ஒரு சிலது இன்னமும் நம்ம கவனம் செலுத்தணும். இப்ப கேரட் அப்படின்னு இருக்குன்னா கேரட்டுக்கு தமிழ்லயும் கேரட் தான். நம்ம கண்டுபிடிக்காமவே விட்டுட்டோம். ஓகேவா? ஆப்பிளுக்கு ஆப்பிள் தான் தமிழ்ல. ஒருவேளை சுத்தமா தமிழ்ல வேற வார்த்தைகள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஆனா அதே இது இப்ப பஸ் அப்படின்னா பஸ், மகிழுந்து, பேருந்து, கார்னா மகிழுந்து, பஸ்ஸுனா பேருந்து அப்படின்னு வார்த்தைகள் கண்டுபிடிச்சிருக்கோம். ஒரு சிலது ரொம்ப மிஸ் ஆயிருக்கலாம், அந்த கேரட் மாதிரி வார்த்தைகள். அது மாதிரி தமிழ்ல எல்லாத்துக்குமே தமிழ் வார்த்தை இருக்கு. ஓகேவா? டீ, காஃபி எல்லாத்துக்குமே இருக்கு. அப்படி நம்ம கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறதுனாலதான் தமிழ் வந்து இன்னமும் நிலை பெற்று இருக்கு. இவ்வருஞ்சிறப்புமிக்க தமிழை செம்மொழி என அறிவித்தல் வேண்டும் என்ற முயற்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னில் தொடங்கி ரெண்டாயிரத்தி நாலு வரை தொடர்ந்தது. பாருங்க, கிட்டத்தட்ட நூறு வருஷமா தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து கொடுக்க சொல்லி போராட்டம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்திருக்கு. சாதாரணமா நினைச்ச உடனே எல்லாம் இது கிடைக்கல. நூறு வருஷ போராட்டத்துக்கு அப்புறம் தான் நடுவண் அரசு இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அக்டோபரில் தமிழை செம்மொழியாக அழைத்தது. நமக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி நாலுல தமிழுக்கு செம்மொழி பட்டம் கிடைச்சிச்சு. அதுக்கு அடுத்து தொடர்ந்து வந்து இப்போ ஆறு மொழிகளுக்கு வந்து செம்மொழி பட்டம் கிடைச்சிருந்துச்சு நம்ம புக்கு கண்டென்ட் படி. ஆனா இப்ப கரண்ட் அஃபேர்ஸ் கண்டென்ட் படி பார்த்தா இப்ப புதுசா வந்து ஒரு ஐந்து மொழிகளை செம்மொழிகளா அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் இந்தியாவுல செம்மொழிகள் பதினொன்னு அப்படின்னு சொல்லலாம் மொத்தமா கேட்டா. ஓகே, உம் பாருங்க, அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. புக் பேக் பாத்திரலாம். தமிழர் மனித தமிழர் மனித வாழ்வை டேஸ் டேஸ் என பிரித்தனர். தமிழர் மனித வாழ்வை அகம் புறம் அகம் புறம் என பிரித்தனர். நெக்ஸ்ட், குமரி கண்டத்தில் தோன்றிய முதல் மனிதன் பேசிய மொழி தமிழ். முதல் மனிதன் பேசிய மொழி தமிழ். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு டேஸ் திங்களில் தமிழ் மொழியை செம்மொழியாக நடுவண் அரசு அறிவித்தது. எந்த மாசம்னா அக்டோபர் மாசம், அக்டோபர் திங்களில். நெக்ஸ்ட், தமிழ் மிகவும் பண்பட்ட மொழி என கூறிய மொழியியல் அறிஞர் மாக்ஸ் முல்லர். Max Muller.
மாக்ஸ் முல்லர் தான் சொன்னார் பண்பட்ட மொழி அப்படின்னு. நெக்ஸ்ட் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர். பதினாறு இருக்குன்னு சொன்னவர் யாரு? பாவாணர். பதினொன்னு இருக்குன்னு சொன்னவர் யாருன்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நான் ஆல்ரெடி நடத்தும் போது சொன்னேன் இல்லையா? செகண்ட் கொஸ்டின், இன்றைய மதுரையில் டேஸ் தமிழ்ச் சங்கம் இருந்தது. முதல் சங்கமும் இரண்டாம் சங்கமும் வந்து குமரி கண்டத்துல நடந்துச்சு. இப்ப மதுரையில் நடந்தது வந்து மூன்றாம் தமிழ்ச் சங்கம் தான். இதுக்கப்புறம் எல்லாம் குருவினா சிறுவினா தான் இருக்கு, அது நம்மளுக்கு தேவையில்லை. இதோட இந்த லெசன் முடிஞ்சதுப்பா. அதே மாதிரி இந்த தலைப்பு ஃபுல்லாவே முடிஞ்சிருச்சு. இந்த தலைப்புக்கு மட்டும் பதினஞ்சு லெசன் கிட்ட நான் எடுத்திருக்கேன். ஒரு லெசன் இடையில வந்து அது செய்யுள் ஆயிடுச்சு, அதனால அதை வேணான்னு சொல்லிட்டோம். மீதி பதினாலு லெசன் இருக்கும். நீங்க அதுக்கான எல்லா லெசனும் பிடிஎஃப்பும் நான் கொடுத்துருக்கேன், விளக்கமும் கொடுத்துருக்கேன். நீங்க போய் சேனல்ல பார்த்துக்கோங்க. ஒன்ஸ் வந்து வீடியோ பார்த்துட்டு நீங்க பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம மிச்சம் இருக்கிற தமிழறிஞரும் தொண்டும் கடகடன்னு முடிச்சிடலாம். தமிழை வந்து படிச்சுக்கிட்டே சைட் பை சைடு ரிவிஷனும் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம அதில் ரிவிஷனுக்கான பிளேலிஸ்ட்டும் இருக்குது தனியாக. நீங்கள் ஒரு தலைப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ பிரித்தெழுது சேர்த்தெழுதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு வந்து ஒரு இருபது பேட்டர்னில் கொஸ்டின் இருக்கிற மாதிரி டைமிங்கோட உங்களுக்கு நான் ரிவிஷன் கொடுத்துருக்கேன். அதில் அந்த ஆன்சரை வந்து நான் எக்ஸ்பிளைனும் பண்ணியிருக்கேன். அந்த ஆன்சரை எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே இன்னும் நாலு விஷயம் சேர்த்து சொல்கிறதுனால நீங்கள் அந்த ஒரு தலைப்பிலே எப்படியெல்லாம் கொஸ்டின் வரும்ன்ற எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி இருக்கும். அதனால சைட் பை சைடு ரிவிஷனும் பண்ணிக்கிட்டே இருங்க. இதோட இது முடிஞ்சது. அடுத்த வீடியோல இருந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழறிஞரும் தொண்டுல இருந்து ஒவ்வொரு த அறிஞர்களை பத்தியா நம்ம வந்து வரிசையா பார்க்கலாம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றேன். Thank you. Bye.